வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அம்பத்தூர் பகுதிக்குழு 19வது மாநாடு இன்று 22/6/2025 காலை 10 மணி அளவில் அம்பத்தூர் ஒரகடம் அம்பேத்கர் சிலைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. பெரியசுவாமி மாலை அணிவித்து பேரணியாக துவங்கி வைத்தார். கட்சி பேரணி புதூர் வரை சென்று ஆர்த்தி மண்டபத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எஸ். கண்ணன் ஏற்றி வைத்தார். மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ப. கருணாநிதி தியாகிகளுக்கு அஞ்சலியை துவங்கி வைத்தார். நடைபெற்ற பொது மாநாட்டிற்கு அம்பத்தூர் பகுதி செயலாளர் ரா. விஜயகுமார் தலைமை தாங்கினார். பகுதிக்குழு உறுப்பினர் ஆ. லோகேஷ் வரவேற்புரையாற்றினார். துணை செயலாளர் லோகநாதன் அஞ்சலி தீர்மானத்தை முன்மொழிந்தார். மூத்த தலைவர்கள் கௌரவிக்க தீர்மானத்தை துரைசுவாமி முன்வைத்தார். மாநாட்டிற்கு மாவட்ட துணை செயலாளர் ப. மாரியப்பன், ரவிச்சந்திரன், சுஜாதா தலைமை தாங்கினார்கள். மத்திய சென்னை மாவட்ட ஏஐடியூசி பொதுச் செயலாளர் மு. சம்பத், மாவட்ட துணை செயலாளர் ரா. ரஞ்சித், மாவட்ட பொருளாளர் மு. வரதன், வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் ஜெ. ஏழுமலை ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மாநில துணை செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் நா. பெரியசுவாமி பத்திரிகையாளர்களுக்கு இன்றைய அரசியல் சூழ்நிலை குறித்து பேட்டி அளித்தார். தீர்மானங்களை தோழர் எம். மனோகரன் முன்மொழிந்தார். துணை செயலாளர் இம்ரான் நன்றி கூறினார்.
மு. சம்பத் அவர்களே மற்றும் உமாகண்ணன் அவர்களே, எம்டிஆர் நாகராஜ் அவர்களே, சிவசுப்பிரமணியம் அவர்களே, ரஞ்சித் அவர்களே, ஏழுமலை வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் அவர்களே, மேலும் அவர்களே, மனோகரன் அவர்களே, பெருமாள் அவர்களே, மூத்த தோழர்கள் எம்.வி. ஜெகநாதன் அவர்களே, நாச்சியப்பன் அவர்களே, ஜனசக்தி வேலு அவர்களே, கோவிந்தராஜ் கிருஷ்ணமூர்த்தி தோழர் அவர்களே, ஸ்ரீராம தோழர் அவர்களே, சந்திரமணி, அல்லிச்சந்திரன், மங்கையர்கரசி தோழர் அவர்களே மற்றும் கருணாகரன், அன்பழகன் தோழர், இயேசு கேசவன் தோழர் அவர்களே, சிவகுமார் அவர்களே, உமா மகேஸ்வரன் அவர்களே, ஆனந்தர் அவர்களே, திலீபன், கார்த்திக், மகேஷ், கிருஷ்ணமூர்த்தி, வரதராஜன், பிரவீன், ஜெயகணேஷ், பாலா, ஆதி, பிரகாஷ், சுரேஷ், பாபு, முகப்பேர் மனோகரன் மற்றும் இங்கு திரளாக வந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும்.
அவருடைய துணைவியாரும் இந்த கட்சியிலே NMIW மாவட்ட
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அம்பத்தூர் பகுதி 19வது மாநாடு உணர்ச்சிமிக்க எழுச்சியுடன் தொடங்கியிருக்கிறது. நாடு முழுவதும் உலகம் முழுவதும் போர் பதட்டம் அதிகரித்து வருகிற சூழலில் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதலால் அதற்கு ஆதரவாக அமெரிக்கா செயல்படுவதால் மூன்றாவது உலக யுத்தம் ஒன்று தோன்றிவிடுமோ என்ற பேரபாயம் சூழ்ந்த சூழலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அம்பத்தூர் பகுதி 19வது மாநாடு கூடியிருக்கிறது. உலகில் சமாதானம் நிலவ வேண்டும், நீடித்த அமைதி நிலவ வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கைக்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சாதகமாக மோடி அரசு நடந்து கொள்ளக்கூடாது என்ற எச்சரிக்கையை தெரிவித்து, நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு உருவாக்கப்பட்ட சார்பற்ற நடுநிலை நின்று எல்லா நாடுகளையும் சமமாக பாவித்து அணுகுகிற அயலுறவு கொள்கையை பராமரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில மாநாடு வருகிற ஆகஸ்ட் 15, 16, 17, 18 தேதிகளில் சேலம் மாநகரில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்கான முன் தயாரிப்பு, அமைப்பு ரீதியான முன் தயாரிப்பு என்ற முறையில் கிளைகள் மாநாடுகள் நடத்தி முடித்து இன்று பகுதிக்குழு மாநாடு நடைபெறுகிறது. மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய மாநாடு வருகிற 20ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த மாநாடுகளிலெல்லாம் சென்னை பெருநகர மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை பற்றி அந்தந்த பகுதிகளில் நிலவுகிற அடிப்படை தேவைகள் குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இதே அம்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சாலை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதிகாரிகள் மக்களுடைய பிரதிநிதிகள் நேரடியாக சந்திக்கும் போது, குறிப்பாக கட்சியினுடைய தலைவர்கள் சந்திக்கும் போது உரிய தகவல்களை வழங்கி அடிப்படை வசதிகளை செய்வது குறித்த உத்தரவாதமான பதிலை தர வேண்டும். அதற்கு பதிலாக கையூட்டு பெறுவது, இழுத்தடிப்பது போன்ற காரியங்கள் செய்வது இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிறது என்பதை தோழர்கள் விவாதத்திலே தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுவதற்கான தேர்தல் தயாரிப்புகளையும் தொடங்கியிருக்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான நம்பிக்கையும் ஆதரவும் நாள்தோறும் பெருகி வருகிற சூழலில் அதன் மீது வெறுப்பும் பகையும் கொண்ட இந்து முன்னணியினர், பாரதிய ஜனதா கட்சியினர் முருகனின் பெயரை பயன்படுத்தி இங்கே கலகம் விளைவிக்க திட்டமிட்டு வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, RSS போன்ற மதவெறி கும்பலுடைய அரசியல் சதி விளையாட்டை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெருவுக்கு தெரு மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டு முறியடிக்கும். அதற்கான செயல் திட்டங்களையும் இந்த மாநாடுகளில் முடிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.